வணக்கம், நமஸ்காரம். இந்த பிரம்மாண்டமான ஒரு பிரகாரத்தை, இந்த சிவலிங்க திருமேனிகள், கருங்கல்லான இத்தனை பிரம்மாண்டமான கோவில், எத்தனை சிவலிங்க திருமேனிகள்னு பாருங்கள். இவற்றையெல்லாம் தரிசிப்பதற்கு காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு என்று நாம் செல்கிறோம். வாருங்கள். மகாகவி காளிதாசரை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சிவாஜி கணேசன் கூட அந்த படத்தை நடிச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மத்திய பிரதேசத்தில் பிறந்த காளிதாசர் நகரேஷு காஞ்சி அப்படின்றாரு. நகரங்களிலேயே சிறந்தது காஞ்சி மாநகரம் அப்படின்னு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மத்திய பிரதேசத்தில் பிறந்தவர் சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற காஞ்சிபுரத்தின் சிறப்பை. அந்த மாதிரியான ஒரு சிறப்பான ஒரு கோயிலை நாம் இப்போது தரிசித்து கொண்டிருக்கிறோம். ஏகாம்பரேஸ்வரர் கோவில். அதி அற்புதமான இந்த திருக்கோயில் மூவரால் பாடல் பெற்றது. எவ்வளோ சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு சிறப்புகள் இருக்கிற ஒரு திருக்கோயில். அற்புதமான கலை நுட்பங்களுடன் பெரிய வளாகம். சில இடங்களெல்லாம் நாம் இன்னும் பார்த்ததே கிடையாது. நூறு கால் மண்டபம், ஆயிரம் கால் மண்டபம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் எங்கே இருக்குன்னு இன்னும் பக்தர்களுக்கு அனுமதி அதை இன்னும் வழங்கவில்லை அப்படின்றதான் என்னுடைய அறிவாக இருக்குது. ஏன்னா அந்த பக்கம் எல்லாம் நமக்கு தெரியாது எந்த பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது பார்க்குறது அந்த குளம் அதுவே சிறப்பாக இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். நந்தி பகவான் சிறப்பாக நமக்கு காட்சி கொடுக்கிறார். கொடிமரத்துக்கு முன்னாடியே, அதுக்கு முன்னாடியே அந்த கொடிமரம் இருக்கிற அந்த மண்டபமே கலை நுட்பங்களுடன் இருக்குது. இந்த மாதிரியான சிற்பங்கள் எல்லாம் நமது முன்னோர்கள் நமக்காக கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. வேறு எந்த ஒரு நாட்டிலையும் இந்த மாதிரியான சிற்பங்கள் எல்லாம் பார்க்க முடியாது. இப்போ பார்க்குறது கச்சி மயானம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விசேஷமானது. கச்சி மயானம் அப்படின்றது ரொம்ப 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 விசேஷமானது. ஏன்னா மயான ஈஸ்வரர் அப்படின்னு சில கோயில்களில் தான் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற கொடிமரத்துக்கு பக்கத்திலேயே இருக்குது. ரொம்ப முக்கியமானது, மறந்துடாதீங்க. போனீங்க அப்படின்னா கச்சி மயானம் அப்படின்றத தரிசிக்கும் தரிசித்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியமானது. காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போனால் எப்போதுமே இந்த மாதிரியான பிரம்மாண்டமான கோயில்களை பார்க்கும்போதெல்லாம் என் மனசில் தோன்றது ஒன்று தான், அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரியான கருங்கல்லில் பில்லர்ஸ் வச்சு சிற்பங்களை வச்சு எந்த ஊரில் நம்ம பார்க்க முடியும்? நம்ம தமிழ்நாட்டு கோயில்களில் தாங்க பார்க்க முடியும். எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். பிரகாரம் அப்படியே ஸ்ட்ரெயிட் லைனில் கிரனைட் ஸ்டோன்லாம் அந்த காலத்தில் என்ன எலக்ட்ரிக்கல் மெஷினாக இருந்தது எல்லாத்தையும் கட் பண்ணுறதுக்கு. இப்போ என்னென்னமோ இருக்குது மெஷினெல்லாம் கட் பண்ணுறதுக்கு. அந்த காலத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிவலிங்க திருமேனிகள் இவற்றுக்கெல்லாம் நாம் வஸ்திரம் கட்டி மாலை போட்டு அகல் விளக்கு வச்சோன்னா எத்தனை பேருக்கு வேலை கிடைக்குது. நம்ம எதிர்த்தா போல் நம்ம பார்க்கிறது வாகன மண்டபம். வாகன மண்டபம் பண்ணுறதுனால ஒரு ஜாதிக்காரங்களுக்கு வேலை கிடைத்து கொண்டே இருக்கிறது. வர்ணம் பூசுவது ஒரு ஜாதி, வர் அதை பண்ணுவது ஒரு ஜாதி, அதெல்லாம் தயாரிக்கிறது இன்னொரு ஜாதி. இப்படி தாங்க ஊர் கூடி தேர் இழுத்தலன்னு ஜாதிகள் அவங்க அவங்க வேலையை பரம்பரையாக பண்ணினாங்க. அதுலேயே ஒரு கர்வம் இருந்தது. தொழில் தர்மம், தொழில் ரகசியம் அப்படின்னு அந்தந்த ஜாதிக்காரங்க தங்களுடைய தொழிலை ரகசியமாக வச்சு தர்மமாக பண்ணினாங்க. அதனால தான் கோயில்கள் இன்று வரைக்கும் காப்பாற்றப்பட்டு இருக்குது. வேறு எந்த நாட்டிலையும் இந்த மாதிரி கோயில்களை பார்க்கவே முடியாது. எவ்வளோ பெரிய டெக்னாலஜி வந்தாலும் சரி, நமக்கு பாருங்கள் எவ்வளவு திரு சிவலிங்க திருமேனிகளை பார்க்க முடியுது பாருங்கள். அந்த பிரகாரத்தில் இத்தனை பக்தியோட அங்கே ஒரு பெண் அடியார், சிவனடியார் சிவலிங்கத்துக்கு வில்வ இலை வச்சு அர்ச்சனை பண்ணி அகல் விளக்கு ஏற்றுறது எவ்வளோ பக்தியோட பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இதுதான் பக்தி அப்படின்னு சொல்கிறது. என்ன கல்லை கும்பிட்ற அப்படின்னு மற்றவங்க கிண்டல் பண்ணுவான். அவங்க வந்து ஊரில் கல்லை வச்சு அதை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க, அது வேறு விஷயம். அந்த ஒரு திக்கை நோக்கி தான் நீ கும்பிடணும் அப்படின்னு ஒரு கல்லை வச்சுக்கிட்டாங்க. இல்லை வேற்று மதத்தில் மட்டும் ரத்தமும் சதையும் உள்ள ஆண்டவரையாக போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இது பக்தி, மனசுலேருந்து வர்றது பக்தி. அது வழிபாட்டு முறை எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ இந்த பக்தியான விஷயத்தை நம்ம முன்னோர்கள் கோவில் மூலமாக நமக்கு பண்ணி, கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு எப்போதுமே கோவில்களுக்கு சென்று வழிபடுங்கள், நம்ம மனசை தூய்மை பண்ணுங்க, உடலால் பக்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு முன்னோர்கள் இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதையெல்லாம் நம்ம விட்டுட்டு வேற்று மதத்துக்கு போகலாமா? சிந்திச்சு பாருங்க. நமது முன்னோர்கள் கட்டியவை இவை. இன்று நாம் இவற்றையெல்லாம் கேலி பண்ணுறதுக்கு, கிண்டல் பண்ணுறதுக்கும் நமக்கு வெளிநாட்டில் இருந்து வந்து அந்நியர்கள் நமக்கு மதபோதனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நாமளும் அதில் விழுந்துக்கிட்டு இருக்கலாமா அப்படின்னு சிந்திச்சு பார்க்க வேண்டும். நமது குழந்தைங்களுக்கு கோவில்களுக்கு சென்று இந்த விசேஷங்களை, சரித்திரங்களை சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் அந்த குழந்தைங்களுக்கு இது மேலே ஒரு ஆர்வம் வரும். அதைத்தான் நமது பெற்றோர்கள் செய்ய வேண்டியது, ஆசிரியர்கள் செய்ய வேண்டியது, கல்வியாளர்கள் செய்ய வேண்டியது. நம்ம முன்னோர்கள் எல்லாம் நமக்கு பண்ணியதை நம்ம பெருமைப்படுத்த வேண்டும். அதுதான் கல்வி. அதைத்தான் நம்ம செய்ய வேண்டிய கடமையாக, முதற்கடமையாக செய்ய வேண்டியது. இதெல்லாம் காஞ்சி மகாசாமிகள் தெய்வத்தின் குரலில் சொல்கிறாரு, முதற்கடமை அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை எவ்வளோ பெருமையாக இருக்குது பாருங்கள். தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான பிரகாரங்கள் இருக்கிறது ரொம்ப ரேரு. ஆனால் பக்கத்தில் இத்தனை சிவலிங்கங்கள் இருக்கிறது. தஞ்சை பெரிய கோயிலில் இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி இருக்கிற கோயில்களை நாம் ரொம்ப பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு செல்ல வேண்டும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து இதை பார்த்து மெச்சி, ஆ தமிழர்கள் சிறப்பாக பண்ணியிருக்காங்க, பல்லவர்கள், பாண்டியர்கள், சோழர்கள், சேரர்கள், சாளுக்கியாஸ், விஜயநகர அப்படின்னு அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம எல்லோருக்கும் சொல்ல வேண்டும். இப்போ நம்ம பார்க்கிறது இந்த திருக்கோயிலினுடைய ஸ்தல விருட்சம் மாமரம். அது மூவாயிரம் வருஷம் பழமையானது என்றும் அதிலிருந்து வந்த பழம் விதை வைத்து தான் இப்போ இருக்கிற மரம் இருக்கும் அப்படின்னு சொல்ல செவிவழி செய்தியாக நாம் கேட்குறோம். அதுதான் அதில் பதாதையும் எழுதியிருந்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பஞ்சபூத ஸ்தலங்களில் இந்த ஸ்தலம் பிருத்வி, அதாவது மண். அதனால் இந்த திருக்கோயிலில் இருக்கிற சிவலிங்கத்துக்கு ஏகாம்பரேஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணுவது கிடையாது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் திருக்குறிப்பு தொண்ட நாயனார், ஐயடிகள் காடவர் கோன் நாயனார், கழற்சிங்க நாயனார் ஆகியோரின் அவதார ஸ்தலம் மற்றும் சாக்கிய நாயனார் அவர் முக்தி அடைந்த ஸ்தலம் இந்த திருக்கோயில். இந்த கோயிலில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள், வைஷ்ணவர்களின் திவ்ய தேசங்களில் ஒன்று ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் உள்ளே இருக்கிற பிரகாரத்திலேயே இருக்கிற ஒரு விஷ்ணு பகவான், அவரை வந்து திவ்ய தேசத்தில் ஒன்றாக வைத்திருப்பது எவ்வளோ சிறப்புன்னு பாருங்க. ஒரு விஷ்ணு கோயிலில், அதுவும் திவ்ய தேசத்தில் இருக்கிற ஒரு விஷ்ணு கோயில், விஷ்ணு சிவன் கோயிலுக்குள்ள ஒரு தனி சன்னதியாக இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விசேஷம் எவ்வளோ பெருமை மிக்க விஷயம். வைஷ்ணவர்கள் சைவர்கள் எல்லாம் ஒன்றாக கோவில் பக்தி பண்ணின சிறப்பு பெற்ற இத்திருக்கோயில் ரொம்ப பிரம்மாண்டமான கோயில். எனக்கு விருப்பம் என்னென்னா, ரொம்ப சீக்கிரத்திலே திருக்கோயில் எல்லாமே பெரிய பெரிய வளாகங்களாக இருக்கிறத வந்து நம்ம பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூற்றி எட்டோ ஆயிரத்தி எட்டு கால் மண்டபம் கொண்டதெல்லாம் பார்க்கணும், சுற்றி வர வரணும். ஏன்னா நம்ம நேராக போயிட்டு நேராக வந்துடுறோம். அப்படின்னு இல்லாமல் அந்த கோயிலை ஃபுல்லாக பிரம் பிரகாரம் பண்ணணும். அந்த தென்னை மரம்லாம் இருக்குது, அந்த பக்கம்லாம் நமக்கு போகிறதுக்கு இப்போதைக்கு அனுமதி கிடையாது. அது வர வேண்டும் அப்படின்றது தான் எனது விருப்பமாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த திருக்கோயிலையும் சரி, எல்லா திருக்கோயிலையும் இருக்கிற கல்வெட்டுகளை பக்தர்களுக்கு அறிவிக்கிறதுக்கு பதாதைகள் இருக்க வேண்டும் அப்படின்றதையும் இதில் பதிவிடுகிறேன். நான் எனது அனைத்து பதிவுகளையும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது, நமது முன்னோர்கள் கல்வெட்டுகளில் அந்தந்த கோயிலில் என்னெல்லாம் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்களோ அதை அனைத்தையும் நாம் தெரிவிக்க வேண்டும் பக்தகோடிகளுக்கு. திருவொற்றியூர் எல்லையை தாண்டிய அளவில் இரு கண் பார்வைகளையும் மறையப்பெற்ற சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இடக்கண் பார்வையை இறைவர் கொடுத்தருளிய தலம் இதுவே. இத்தலத்தின் இறைவியான ஏலவார் குழலி அம்மையார் உலகம் உய்யவும் ஆகம வழியின்படி ஈசனை பூசிக்கவும் கைலையிலிருந்து காஞ்சிபுரத்திற்கு எழுந்தருளினார். அங்கு கம்பையாற்றின் கரையில் திருவருளால் முளைத்தெழுந்த சிவலிங்க திருவுருவைக் கண்டு பூஜித்தார். அது பொழுது கம்பை மாநதி பெருக்கெடுத்து வந்தது. அம்மையார் பயந்து பெருமானை இறுக்கத் தழுவிக்கொண்டார். அப்பொழுது இறைவனது லிங்கத் திருமேனி குலைந்து அது காரணம் பற்றி சிவனுக்கு தழுவக் குலைந்த நாதரார் என்னும் பெயரும் உண்டாயிற்று. இந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கும் அடியார்களுக்கு எனது தாழ்மையான வேண்டுகோள், தயவு செய்து இந்த திருக்கோயிலுக்கு வாங்க, காஞ்சிபுரம் வாங்க. காஞ்சிபுரத்தில் நூற்றுக்கணக்கான கோயில்கள் உண்டு. அவற்றில் ரொம்ப முக்கியமான இந்த திருக்கோயிலை பாருங்கள். நீங்கள் வேறு ஏதாவது ஊரில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஊரில் இருக்கிற கோயில்களுக்கு போய் இறைவனை தரிசிங்க. அதுக்கு தான் நமது முன்னோர்கள் எல்லாம் கோயிலெல்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க. வேறு எதுக்காவது போய் பணத்தை செலவு பண்ணுறதுக்கு பதிலாக நமது முன்னோர்கள் நமக்கு வழி காமிச்சிருக்கிறாங்க, கோவிலெல்லாம் கட்டி கொடுத்துருக்குறாங்க. வேறு எந்த நாட்டிலையுமே இந்த மாதிரி கோயிலெல்லாம் பார்க்க முடியாதுங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து இவ்வளோ பிரமிப்பாக பார்த்துக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. நமக்கு நம்மளுடைய பொக்கிஷங்கள், தங்கம், வைரம், வைடூரியம் என்னன்னு தெரியாமல் அதெல்லாம் நம்ம போய் குப்பையில் போட்டுக்கிட்டு இருக்கலாமா? அதை தான் அவன் அந்நியர் நமக்கு கல்வி என்ன பேரில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். அந்த சதி திட்டத்தில் நாம் வீழ்ந்து விடலாமா? நமது முன்னோர்கள் எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்தது இந்த கோயிலெல்லாம் எதுக்கு கட்டி கொடுத்தாங்க? கற்றுக் கொடுத்ததும் சரி, இந்த கட்டி கொடுத்ததும் சரி, இவற்றையெல்லாம் நாம் மீட்டெடுத்து அனைத்து திருக்கோயில்களையும் சிறப்பாக வஸ்திரம் கட்டி மாலை வைத்து அகல் விளக்கு வைத்து இறைவனை வழிபடுவோம். அதுதான் நமது வேலையாகட்டும். சிவத்தொண்டே உயிர் தொண்டு உயிர் பணி என்று அனைவரும் கோவில்கள் சென்று கோவில்களை சிறப்பிப்போம். நம் முன்னோர்களை சிறப்பிப்போம். ஆலயத்தால் பெருமை அடைவோம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய.